வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப அழகாக ஈஸியான கோலங்கள் தான் கொடுத்துட்ருக்குறேங்க. இதே மாதிரி நிறைய கோலங்கள் கொடுப்பேங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுனா மட்டும் இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற இந்த மூணு சேனலையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கோலம் ஆடி வெள்ளி எப்போ போட்டிருந்தேங்க. ஒரு ஆடி வெள்ளிக்கு இந்த கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க, அழகாக இருந்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸி கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. இன்னும் பெரிய கோலங்கள் கூட போடலாம். ஆனால் எனக்கு மூட்டு வலி இருக்கிறனால நான் அதிகமாக பெரிய கோலங்கள் போடுறது இல்லைங்க. இந்த அளவுக்கான கோலங்கள் தான் போடுவேன். பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலம், ஆனால் அழகாக இருந்ததுங்க. லட்சணமாக இருந்தது, அம்சமாக இருந்தது. இந்த மாதிரி தாங்க என்னோடய கோலங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட மற்ற சேனலையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இன்னும் இதே மாதிரி அழகான கோலங்கள் நிறைய பார்க்கலாங்க சேனலில். Thank you thank you for வாட்சிங்.